வணக்கம். Eleventh Sanskrit Manohari Sanskrit reader. இது தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய book, department of school education, government of Tamil Nadu, Tamil Nadu புத்தகம் இது. லெவன்த்து புக்கு. இதனுடைய அட்டை இப்படி இருக்கும். அதனுடைய பேக் சைடு பின்னட்டை இந்த மாதிரி இருக்கும். உள்ள Sanskrit Manohari Sanskrit reader eleventh standard அப்படின்றத பார்த்துக்குங்க. இது அது எந்த வருஷம், first edition two thousand eighteen, reprint two thousand twenty, price seventy rupees. இது ஒரு வருஷம் ஆயிடுச்சு இந்த புக் வாங்கி. இப்போ என்ன விலைன்னு தெரியல, அதே விலை தான் இருக்கும். ப்ரிஃபேஸ் பகுதி எப்படி இருக்கும் உள்ள. இது தேசிய கீதம், மகாகவி ரவீந்திரநாத் தாகூர் எழுதின தேசிய கீதம். இது தமிழ்தாய் வாழ்த்து, மனோன்மணியம் பே சுப்பிரமணியம் பிள்ளை எழுதினது. இங்கே சன்ஸ்கிரிட்லேயும் அதான் எழுதியிருக்காங்க, மனோன்மணியம் பே சுப்பிரமணியம் பிள்ளை. இது ராஷ்ட்ரிய பிரதிஜ்ஞா பிரதிஜ்ஞா பிரட்ஜ், நம்மளுடைய உறுதிமொழி எடுத்துக்கோம் இல்லையா, அந்த பகுதி இது. அடுத்து Swami Vivekananda Sanskrit and culture go together அப்படின்னு விவேகானந்தா சொன்னதை இதை கொடுத்துருக்காங்க அந்த பகுதி. அடுத்த பகுதியில் Mahatma Gandhi, Pandit Jawaharlal Nehru, doctor Ambedkar, doctor Radhakrishnan இவங்க சன்ஸ்கிருத்தை பற்றி சொன்னது இதில் இடம்பெற்றிருக்கு. நெக்ஸ்ட்டு அடுத்து ஒரு மந்திர ஐக்கிய மந்திர மங்களாச்சரணம்னு சொல்லிட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து இன்டெக்ஸில் லெசன்ஸ். அடுத்த பகுதி லெசனில் ஃபஸ்ட் லெசன் மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரை பற்றி கொடுக்கப்பட்டிருக்கு. திரவிட் திரவிட் சுதா அப்படிங்கிற லெசன் ஒன்று இது பிரதம பாடம், ஃபஸ்ட் லெசன் இது. மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் பற்றின பாடம் இது. அது தமிழ்லையும் சான்ஸ்கிரிட்லேயும் மாறி மாறி கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து ஔவையார், ஔவையாருக்கு பிறகு திருவள்ளுவர், வினை செயல் வகை, நாடு, மருந்து இந்த தலைப்பில் தமிழ்லையும் சமஸ்கிருதத்திலையும் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து செய்நன்றி அறிதல், பொறையுடைமை, அப்புறம் இந்த கவி பரீட்சை, அவரை பற்றியான கவி பரீட்சை போட்டிருக்கு. ஸ்ரீராம் தேஷிக் அப்படின்றவருடைய கவி பரீட்சையை பற்றி போட்டிருக்கு. அடுத்து அபியாஸ், நம்ம அபியாஸ் பற்றி போட்டிருக்கு. இது பயிற்சி, இது மீனிங்ஸ், ஆப்போசிட்ஸ் இதெல்லாம் அதனுடைய தொடர்ச்சியாக இது ஒரு அபியாஸ். இது இது சான்ஸ்கிரிட்டில் கண்ணப்ப நாயனாரை பற்றி போடப்பட்டிருக்கு. இதன் கீழே வந்து வெப் லிங்க் கண்ணப்ப நாயனாருடைய இதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு வெப்சைட் லிங்க்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த லிங்க் நம்ம எடுத்து பயன்படுத்துகிறோம்னா அதை படிச்சுக்கலாம். அடுத்து இந்த லெசனுக்குரிய பயிற்சி அபியாஸ். இது வந்து ஏக் வச்சன், புல்லிங்க் அப்படின்ற இந்த பகுதி வந்து இந்த ஒருமை பன்மை, நம்ம தமிழில் படிப்போம் இல்லையா ஒருமை பன்மைன்னு, அதை பற்றி போட்டிருக்காங்க. அதனுடைய தொடர்ச்சி இதில் இலக்கணம், ப்ரெசன்ட் டென்ஸ், இதில் காம்ப்ரஹென்ஷன், டிரான்ஸ்லேஷன், அடுத்து பார்ட் லெசன் த்ரீ, இது பார்ட் தீன். அடுத்த பக்கம் அடுத்த பக்கம் லாஸ்ட் பகுதி அபியாஸ் கண்டினியூஷன் தொடர்ச்சி. நெக்ஸ்ட்டு ஒரு பிரதிமா கிரகம், இது சிலை வீடு அப்படிங்கிற அர்த்தத்தில் எடுக்கப்பட்டிருக்கு. சிலை வீடு, பிரதிமா கிரகம். ராமாயணத்தில் இருக்கக்கூடிய மூன்று காண்டங்கள், அதை பற்றியான பரதனுடைய சிலை வீட்டுக்குள்ளே வர்றதை பற்றியான ஒரு விஷயம் பிரதிமா கிரகம், அதை பற்றிய ஒரு பாடம். இது ஒரு ட்ராமா வடிவில் அமைஞ்சிருக்கு. அதனுடைய அதனுடைய அபியாஸ் இதில் அதனுடைய லிங்க் கொடுத்துருக்காங்க. பிரதிமா நாட்ட நாடகத்தினுடைய லிங்க், பரத் அந்த பகுதியுடைய லிங்க் கொடுத்துருக்காங்க. இது அபியாஸ் இலக்கண பகுதி. இது இதில் பாஸ்ட் டென்ஸ் கொடுத்துருக்காங்க. முன்னாடி ப்ரெசன்ட் டென்ஸ் பார்த்தோம், இது பாஸ்ட் டென்ஸ். அடுத்து இது ஒரு காம்ப்ரஹென்ஷன் டிரான்ஸ்லேஷன். முன்னாடி டிரான்ஸ்லேஷன் ஒன்று, காம்ப்ரஹென்ஷன் ஒன்று பார்த்தோம். இது காம்ப்ரஹென்ஷன் டூ, டிரான்ஸ்லேஷன் டூ, அனுவாத். டிரான்ஸ்லேஷன்னா அனுவாத். அடுத்து பார்ட் பாஞ்ச் லெசன் ஃபைவ். அது போன லெசனில் வந்து ராமாயணத்தை பற்றி பார்த்தோம். இதில் மகாபாரத கதைகள்லேருந்து இது எடுக்கப்பட்டிருக்கு.
இது யுதிஷ்டிரருக்கும் அந்த யக்ஷ ஒரு அரக்கனுக்கும் ஆன உரையாடல். இது அபியாஸ். ஒவ்வொரு லெசனுக்கு கீழேயும் இந்த வெப் லிங்க், பாடத்தை பற்றியான வெப் லிங்க்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து லெசன் சிக்ஸில் ஒரு நீதிக்கதை நீதிக்கதை கொடுக்கப்பட்டிருக்கு. அதனுடைய அபியாஸ். இதன் கீழேயும் வெப்சைட் லிங்க்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இது ஒரு பஞ்சதந்திர கதை தான் முன்னாடி நம்ம பார்த்தது. இது இலக்கண பகுதி. காம்ப்ரஹென்ஷன் த்ரீ, டிரான்ஸ்லேஷன் த்ரீ. அடுத்து பாருங்கள் லெசன் செவனில், லெசன் செவன் இதில் ஜீவிம் ஷரத் ஷதம், நூறு நூறாண்டு காலம் நம்ம வாழணும். அதாவது உடலை ஆரோக்கியமாக வைத்திருப்பதன் மூலமாக நூறாண்டு, நூறு இலையுதிர் காலம் அப்படின்னா என்ன, நூறாண்டு நாம் வாழணும்னு இந்த பதஞ்சலி முனிவர் மற்றும் இந்த உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறத பற்றி, பிராணாயாமம் பண்ணுறதை பற்றியான, யோகா பண்ணுறதை பற்றியான ஒரு லெசன் இது. அதனுடைய அபியாஸ். அடுத்து லெசன் எயிட்டில் ஹிமாலயா, ஹிமாலயாவை பற்றி, இமயமலையை பற்றியான ஒரு வர்ணனையான ஒரு பாடம். முழுக்க முழுக்க இது இமயமலையும் அதை சுற்றியுள்ள பகுதிகளை பற்றி நமக்கு சொல்கிறாங்க. அதனுடைய சிறப்புகள், அதனுடைய பயிற்சி பகுதி இது.
அபியாசனுடைய கண்டினியூஷன் இது. இதுலேயும் வழக்கம் போல் வெப்சைட்டு லிங்க்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் கூட நீங்கள் பார்த்து படிச்சுக்கலாம். இதில் ஃப்யூச்சர் டென்ஸ் ஏற்கனவே மூணு டென்சஸ் கொடுத்துட்டாங்க. இது ஃப்யூச்சர் டென்ஸு. அடுத்து comprehension translation, comprehension four, translation four. அடுத்த லெசன் லெசன் நைன் சக்தி சுதா. இதில் புராணம், அதாவது சான்ஸ்கிரிட் உலகில் மிக பழமையான மொழி அப்படின்றதும், மீதி அதனுடைய பெருமைகளை சொல்கிறதோட சக்தி சுதா லெசன் நைனு. இதில் சான்ஸ்கிரிட் சமஸ்கிருதத்தினுடைய பெருமைகள், புராண அதனுடைய புராதன வரலாறை பற்றி சொல்லி, பிறகு வேதங்கள், வரலாறுகள், கிரந்தங்கள், ஆயுர்வேதம் இதை பற்றி சொல்கிற ஒரு லெசன். இது அதனுடைய பயிற்சி பகுதி. இதில் லெசன் டென்னில் வேதங்கள், தொல்காப்பியம் போன்ற இலக்கணங்கள், மகாபாரதம், ராமாயணம் போன்ற இதிகாச காவியங்களை பற்றி விளக்கிறது. இது பயிற்சி. இது தொல்காப்பியத்தினுடைய அந்த வரிகளை எடுத்து நமக்கு பயன்படுத்தி அதை சமஸ்கிருதத்திலையும் சொல்லியிருக்காங்க. அடுத்து ப்ரெசன்ட் டென்ஸ் மறுபடியும். இது காம்ப்ரஹென்ஷன் டிரான்ஸ்லேஷன் அஞ்சு, போதிசித்தரை பற்றியான காம்ப்ரஹென்ஷன் இது. அடுத்து ராஜ் தர்ம, நகுஷ், யயாதி, யது இந்த மன்னர்களுடைய அவங்கள பற்றியான ஒரு தெரிந்து கொள்வதற்கான ஒரு பாடம் அபியாஸ்.
லெசன் டுவெல்வு இது விஸ்வ ஷனித், அதாவது உலக உலக அமைதி, உலக அமைதிக்கான ஒரு லெசன் இது. ஸ்ரவ் ஸ்ரவ் ஷனித் அபியாஸ். அடுத்து டென்ஸு. அடுத்து ஒரு காம்ப்ரஹென்ஷன் டிரான்ஸ்லேஷன். இதில் சந்திரகுப்த மௌரியரை பற்றியான ஒரு காம்ப்ரஹென்ஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து லெசன் தேர்ட்டீன், இது விடம்பன கவிதா, அதாவது முரண்பாடான கவிதைகள், ஞான கவிதைகள்னு சொல்கிற இது ஒரு தீட்சிதர், ஸ்ரீ நீலகண்ட தீட்சிதர் அப்படிங்கிறவருடைய அவருடைய இது. இந்த உலகத்தில் நிறைய நையாண்டித்தனமான ஆட்கள் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை ஒரு நையாண்டித்தனமாக வச்சுக்கிட்டு ஒரு அட்வைசர், ஒரு அஸ்ட்ராலஜர், ஒரு பிசிசியன் இவங்களெல்லாம் வச்சுட்டு ஒரு ட்ராமா மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸ்ரீ நீலகண்ட தீட்சிதர் அப்படின்றவர் தான் இதை எழுதினவர். இது லெசன் ஃபோர்டீனில் இது வரம் செய்வதற்காக ஒரு வாஜ்ரஸ் வசோ அப்படிங்கிற ஒரு ஒரு முனிவர் ஒருத்தர் வரம் செய்து அதன் மூலமாக கிடைக்கக்கூடியதை வைத்து நான் உலக மக்களுக்கு நான் நல்லது செய்ய போகிறேன் அப்படின்னு ஒரு யாகம் மேற்கொள்கிறார். அது சம்மந்தமான ஒரு கதை இது. அவருக்கும் அவருடைய தகப்பனாருக்குமான தகப்பன் மகனுக்குமான ஒரு கதை. மூன்று பரிசுகள் அப்படிங்கிற சிந்தனையில் இந்த கதை சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து அதனுடைய அபியாஸ். அடுத்து இலக்கணம், ஃப்யூச்சர் டென்ஸ் இது. அடுத்து ஒரு செவன்த்து காம்ப்ரஹென்ஷன் டிரான்ஸ்லேஷன்.
பாஷா ஷேது எழுத்து வடிவம் இது. சான்ஸ்கிரிட் எழுத்துக்களை இந்த பகுதியில் நாம் தெரிஞ்சுக்கலாம். குறில் நெடில், vowels, long vowels, short vowels இது பற்றியான ஒரு லெசன் இது. லாஸ்ட் லெசன் இது. அது அக்ஷரத்தை தெரிஞ்சுக்கிறது, அரிச்சுவடு, முழுமையான அரிச்சுவடு. நம்ம தமிழில் காக்கா கி கு நோ நோ வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா, அதனுடைய இது. இதில் எழுத்துக்கள் நிறைய இருக்கும். ஒரு இரநூத்தி நாற்பத்தேழு எழுத்து நமக்கு இருக்குன்னா இதில் குறைஞ்சது ஒரு ஐநூறு எழுத்துக்கள் இருக்கும். கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வரிசையில் பதினைந்து நீள் வரிசையில் இருக்குது. இது ஐநூறு எழுத்துக்கள் நெருங்குது. இது இணைப்பு வார்த்தைகள், இணைப்பு எழுத்துக்கள். தமிழில் நம்ம இணைப்பு எழுத்துக்கள் கிடையாது. தேவநாகரி எழுத்துக்களில் எல்லாத்துலேயுமே ஹிந்தியில், மலையாளம், கன்னடம் மற்ற எல்லா லாங்குவேஜ்லேயுமே நமக்கு இணைப்பு எழுத்துக்கள் இருக்குது, தமிழை தவிர. அடுத்து லாஸ்ட் இது இலக்கண பகுதி. புத்தகம் முடிஞ்சிருச்சு. லெவன்த்து சான்ஸ்கிரிட் புத்தகத்தை எழுதின ஆத்தர், ரிவ்யூ பண்ணவங்க, அவங்களுடைய பெயர்லாம் இதில் இருக்குது. அவ்வளோதான், புத்தகம் முடிந்தது.